ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். திறந்து வச்சா என் ஒய்ஃப் ரொம்ப கோவம் வரும். எதுவும் திறந்து வைக்கக்கூடாது. நான் திறந்து வச்சா தான் அது என்னன்னு பார்த்து சாப்பிடணும். ஓகே, நம்ம வீட்டில் இன்னைக்கு இதுதான் சமையல். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வெயில் என்ன அடிக்குது. பெரியோனே ரகுமானே பெரியோனே ரஹீம். இன்னைக்கு நம்ம வீட்டில் இப்போ சமையல் ஆயின்னு இருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் எடுத்திருக்கல, அந்த தோல்லாம் தனியாக எடுத்து வை.
ஆமாங்க.
இதில் ஒரு துவையல் பண்ணலாம்.
அது இது எப்படின்னு தெரியல, நம்ம இது வரைக்கும் பண்ணதே இல்லை.
எனக்கு தெரியும், நான் பண்ணுறேன் எப்படின்னு பார்க்கலாம். ஆனால் இது வந்து ஆக்சுவலாக தூக்கி போடாதீங்க, க்ளீன் பண்ணி ஒரு துவையல் மாதிரி பண்ணுவாங்க. நான் ட்ரை
ஆனால் இப்போ இந்த வாட்டி வாங்கினது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, அதனால நல்லா இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல. சரி, ஓகே. இது ஒரு பக்கம் ஆறிட்டுட்டோம். இது துவையல் வந்து எங்கள் அம்மா செஞ்சு ஞாபகம் இருக்குது எனக்கு. ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. காலைல என் ஒய்ஃப் என்ன துவையல் பண்ணாங்க இல்லையா, அதே தான் இல்லை, அதே இது அதை இது ஜாயின் பண்ண வேண்டியதான். இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிக்கலாம். கழுவிட்டியா?
கழுவி வச்சிருக்கேங்க. திருப்பி
அவ்வளோதான், பண்ணிடலாமா டக்கு டக்குன்ட்டு? சரி, இது ஒரு பக்கம் ஆகட்டும். இது ஆனப்புறம் சொல்ல பண்ணிடலாம். ஓகே, இது வந்து தோல் நல்லா சீவி இருக்காங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதால எடுத்துன்னு இருக்கேன். ஒரே ஒரு தேங்காய் பத்து, நீங்கள் ஒரு 2-3 தேங்காய் பத்து போட்டுங்கன்னா போட்டிங்க. ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, காரத்துக்கேற்ற காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, தேங்காய், புளி, அது என்ன பேருங்க, பீர்க்கங்காய் தோல். 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துன்னு இருக்கேன். இதில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி தான் எடுத்துன்னு இருக்கேன். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துருக்கேன். கொஞ்சம் செவக்கட்டும். கலர் மாதிரி இருக்குது. நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 6 போட்டுன்னு இருக்கேன். இதையும் போடுங்க. புளி ஒரு அரை நிமிஷம் புளி போட்டாச்சா. அடுத்து பீர்க்கங்காய் தோல் இது நல்லா வதக்கிடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை வதக்கிற மாதிரி இதையும் வதக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுங்க, ஜாஸ்தி ஆகிட போகுது. என்கிட்ட தேங்காய் பத்து இதுதான் இருக்குது, வீட்டில் வேறு இல்லை, இருக்கிறத நான் போடுறேன். நீங்கள் வேணால் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுங்க, கொஞ்சம் காரம் கம்மியாகும். இது நல்லா வதக்கிட்டு அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவு வதங்கினா போதும். கொஞ்சம் கலக்கி விட்டுனே இருங்க. வசந்த கால கோலங்கள், வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் நினைவுகள், வசந்த கால கோலங்கள். இது வசந்த காலம் கிடையாது, வெயில் காலம். சும்மா சுட்டெரிக்குது வெயில். ஆறுனப்புறம் துவையல் அரைச்சிடலாம். என்ன வீட்டில் பண்ணியிருக்காங்கன்னு அதையும் பார்த்துடலாம். ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். திக்காக அரைக்கணும்னா அரைக்கலாம், தண்ணியாக அரைக்கலாம். ஆனால் திக்காக அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்தாச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ போதுமா? நான் கொஞ்சம் அரைக்கவா? இங்கே பாரு, நைஸாக தான் இருக்குது.
ஓகே.
ஓகேவா?
ம்.
நல்லா அரைச்சா தாளிச்செல்லாம் நல்லாயிருக்கும். எடுத்துட்டேன். இப்போ இதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம். எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் எடுத்துரு. அது ஒரு 2 ஸ்பூன், இது ஒரு 2 ஸ்பூன். மொத்தம் ஜாஸ்தி. ஏன்னா ஜாஸ்தி எடுத்துக்கன்னா கெடாமல் இருக்கும். எங்கள் ஒய்ஃப் மாதிரியே நானும் எண்ணெய் சூடாத முன்னே கடுகு போட்டேன்.
பழைய தூக்கி என் மேல போட்டீங்களா?
நீ தான் எப்போ எண்ணெய் சூடாகாம கடுகு போடுவேன், அதே போட்டேன்.
நானா?
ஆமாம், வெடிக்குதா பாருங்க.
எப்படிலாம் எப்படிலாம்
வீட்டில் ஒய்ஃப் வெடிக்கிறாங்களோ இல்லையோ, கடுகு நல்லாவே வெடிக்குது.
வெடிக்கவே இல்லை.
இந்த வெடிக்குதே.
வெடிக்கல.
இந்த மாதிரி தான் சில வீட்டில் லேடிஸ் வெடிப்பாங்க. கணவன்மார்கள் அவன் கோவம் வந்துச்சுன்னா கருவேப்பிலை போடுற மாதிரி அவன் குதிப்பான்.
துடிப்பாங்க.
இந்த மாதிரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சரி, அப்புறம் பார்த்துக்கலாம். ஸ்பூன் போட்டு கலக்கு. சூப்பர். கலக்கு கலக் கலக். எவ்வளோ துவையல் நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து வீணாக போகிறதுன்னு சொல்லுவாங்க, தூக்கி போடுவாங்க குப்பைத்தொட்டியில். இந்த பீர்க்கங்காயுடைய தோலுடைய நன்மைகள் வந்து நீங்கள் யூடியூப்பில் போட்டு பாருங்கள், எவ்வளோ யூசேஜ் இருக்குன்ட்டு. பிபிக்கு சுகர் கூட நல்லதுன்னு சொல்லிக்கிறாங்க. Don't waste த பீர்க்கங்காய் ஸ்கின். இந்த மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம வீட்டு என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு வடிச்சிருக்காங்க, வேறு என்ன பண்ணிருக்காங்க பார்க்கலாமா? தங்கமும் தங்கமே கொஞ்சம் தர தங்கமே, பரவாயில்ல தரேன். சூடாக இருக்கா? ஓ, presentation is very very important. இது வந்து பீர்க்கங்காய் குழம்பு.
பீர்க்கங்காய்
மூடு, நம்மளும் சாப்பிடணும், நம்ம ஈ எதனா வந்து சாப்பிட்ற போது.
பூண்டு ரசம்.
பூண்டு ரசம். அடுத்து
அதை எடுங்க.
சூடாக இருக்கா? இல்லை, செய்யவே இல்லையா?
அதை இன்னும் செய்யவே இல்லை. நான் செய்யறதுக்குள்ளே நீங்கள் காட்ட பெரட்டி வச்சிருக்கேன்.
கருணைக்கிழங்கு பெரட்டி வச்சுருக்காங்க வறுக்கிறதுக்கு. அதை நான் துவையல் பண்ண வந்ததால் விட்டாங்க. இது துவையல். இனி நம்ம வீட்டு சமையல் இதுதான். பாருங்கள், இன்னும் வறுக்கணும். வறுத்துச்சுன்னா வேலை முடிஞ்சிடும். இதில் வந்து இது பீர்க்கங்காய் குழம்பு, பூண்டு ரசம், கருணைக்கிழங்கு வறுவல், பீர்க்கங்காய் தோல் துவையல். இதில் எது டேஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரைட், ஓகே, நினச்சா அப்படியே வச்சுங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். திறந்து வச்சா என் ஒய்ஃப் ரொம்ப கோவம் வரும். எதுவும் திறந்து வைக்கக்கூடாது. நான் திறந்து வச்சா தான் அது என்னன்னு பார்த்து சாப்பிடணும். ஓகே, நம்ம வீட்டில் இன்னைக்கு இதுதான் சமையல். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வெயில் என்ன அடிக்குது. இங்கே பாருங்கள், சும்மா கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் லைஃப்லேயே இதுதான் ஃபஸ்ட் டைம். பியூர் பசும்பால், தண்ணி கிழமை க்ளீனாக நீட்டாக கறந்து அப்படியே தராங்க நம்மளுக்கு. கறந்த பசும்பால்னுவாங்க இல்லையா? அப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா நீங்க வரணும்.
தலைவர் எப்படி உங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணாரோ அந்த மாதிரி நிச்சயமாக நாங்க எல்லாம்.
We also support you.
உள்ளே வந்துட்டோம். கோயிலில் சரியான கூட்டம் இருக்குது. உள்ள அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். அங்கெல்லாம் கோயிலின் அருகே கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா குழந்தைகள். வெயில் எனக்கு பயங்கரமாக அடிச்சுன்னு இருக்குங்க. இப்போ
தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர கலைஞர் நலச்சங்கம், அதாவது திரையில் இருக்கிற நட்சத்திரங்களைப் போலவே நாங்கள் ஒரு பிம்பங்களாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சிறப்பான கலைஞர்கள். அதில் அண்ணனும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர். டிஆர் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது, அவர் தான் இருக்கார்.
நன்றி. நம்ம நகல் கலைஞர்கள்லாம் வந்து நம்ம அங்காடி தெரு சிந்து மேடமுக்கு அஞ்சல் செலுத்த தேட்டருக்கு வந்திருக்கோம். அவங்களுடைய படம் நடித்த கடைசி படம். கண்டிப்பாக இந்த படத்தை நம்ம சப்போர்ட் பண்ணோம். இங்கே வருகை தந்த அனைத்து நகல் கலைஞர்களுக்கு என்னுடைய நன்றிகள் பல கோடி. Thank you, thank you much.
கண்டிப்பான ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். என்னன்னா, நம்ம UOMS நண்பர்கள் அறக்கட்டளை உங்களில் ஒருத்தி மக்கள் சேவைனா எங்க அக்கா தான். ஸோ அக்காவோட அன்பு தம்பி எங்கள் அருமையான வசந்தகுமார் அண்ணன் வந்து படம் டைரக்ஷன் பண்ணியிருக்கா. ஒரு பெரிய
Thank you sir.
Shanmugam.
Thank you sir.